வணக்கம். ஜேஜே கிச்சனில் சின்ன கத்திரிக்காயை வைத்தும் சுவையான ரெசிபி ஒன்று பார்க்க போகிறோம். ஜேஜே கிச்சனை புதுசாக பார்க்கக்கூடியவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சின்ன கத்திரிக்காயை வைத்தும் இந்த ரெசிபியை பண்ணி பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். கத்திரிக்காயை இப்படி நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இதில் தேவையான அளவு மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அளவு வதங்கினதும் மாற்றி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் வதக்கின அதே எண்ணெயில் தேவையான அளவு கடுகும் இஞ்சி பூண்டு விழுதும் சிறிது கறிவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்தும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் வதங்கிய பிறகு தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இதற்கு கூட தேவையான அளவு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்படி நல்லா வதங்கிய பிறகு நாம் வதக்கி வைத்திருக்கக்கூடிய அந்த கத்திரிக்காயை சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் அளவு புளியை நல்லா கரைத்து சேர்த்துக்கோங்க. உப்பு பார்த்து தேவைன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கிரேவியானதும் திக்காக ஆரம்பித்ததும் இந்த பொடியை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிடம் வதக்கிக்கோங்க. சுவையான கத்திரிக்காய் கிரேவி தயாராகிவிடும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிட்டுக்கோங்க. புதிதாக பார்க்கக்கூடியவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.